வணக்கம். ஸ்வீட் எடு, கொண்டாடு. எந்த ஒரு நல்ல காரியத்தை செய்கிறதுக்கு முன்னாடியும் ஸ்வீட் சாப்பிடணும். Have a KitKat, have a break, eat 5 star, do nothing. இப்படி கவித்துவ விளம்பரங்கள் நம்முடைய வீடுகளில் ஓடிக்கொண்டிருக்க சிறியவர் முதல் பெரியவர் வரை சாக்லேட் என்றாலே தனி ஈர்ப்பு தான். சர்க்கரை நோயாளிகள் கூட கொஞ்சம் சாக்லேட் சாப்பிட்டா ஒன்றும் செய்யாது என்று நாவை கட்டுப்படுத்த முடியாமல் வசியம் செய்யும் ஒரு பொருள்தான் சாக்லேட். அழுகின்ற குழந்தையை கூட ஒரு நிமிடத்தில் சிரிக்க வைக்கக்கூடிய ஒரு மாயாஜல பொருள்தான் சாக்லேட். இந்த தித்திப்பான சாக்லேட்டிற்கு பின்னால் திகைப்படைய செய்யும் கண்ணீர் நிரம்பிய ஒரு கதை இருக்கிறது. இந்த கதையை படம் பிடித்து காட்டுகிறது இந்த ஆவணப்படம் the dark side of chocolate. 2010 வெளிவந்த இந்த டார்க் சைட் ஆஃப் சாக்லேட் இந்த ஆவணப்படத்தை மிக்கி மிஸ்ராத்தி என்ற டேனிஷ் பத்திரிகையாளரும் அவரோடு இணைந்து அமெரிக்க புகைப்பட கலைஞரான ராபர்டோ ராபின் இவர்கள் இருவரும் இணைந்து இயக்கியிருக்கிறார்கள். இந்த ஆவணப்படம் ஒரு துப்பறியும் ஆவணப்படம் போல் இருக்கிறது. ஏனெனில் ஆப்பிரிக்காவில் உள்ள ஐவரி கோஸ்டில், வடக்கு ஆப்பிரிக்காவில் உள்ள ஐவரி கோஸ்டில் கோகோ பெருந்தோட்டங்களில் குழந்தை தொழிலாளர்கள் பயன்படுத்தப்படுகிறார்கள். அதிலும் பெரும்பான்மையானோர் கடத்தப்பட்டு அங்கே வேலைக்கு உட்படுத்தப்படுகிறார்கள். அவர்களின் கடினமான வாழ்க்கையை வேறு யாருக்கும் தெரியாமல் படம் பிடித்து ஊடக வெளிச்சம் போட்டு உலகத்திற்கு காட்டுகிறார்கள். எனவேதான் இந்த படத்தை துப்பறியும் ஆவணப்படம் போல் இருக்கிறது என்று சொன்னேன். இந்த படத்தினுடைய தொடக்கம் ஜெர்மனில் கொலோனில் உள்ள ஒரு சாக்லேட் கடைகளில் இருந்து ஆரம்பிக்கிறது. அந்த கடைகளில் மிக்கி மிஸ்திராத்தி இரண்டு கேள்விகளை கேட்கிறார். ஒன்று, இந்த சாக்லேட்டிற்கான மூலப்பொருள் எங்கிருந்து கிடைக்கிறது? பெரும்பாலானோரின் பதில் வடக்கு ஆப்பிரிக்காவில் உள்ள IvoryCoast. பிறகு இரண்டாவது கேள்வியை கேட்கிறார். இந்த கோகோ பெருந்தோட்டங்களில் குழந்தை தொழிலாளர்கள் பயன்படுத்தப்படுகிறார்கள், அது பற்றி உங்களுக்கு தெரியுமா என்று. அதற்கு பெரும்பாலானோர் இல்லை என்றுதான் சொல்கிறார்கள். எனவே அவர் அங்கிருந்து வடக்கு ஆப்பிரிக்காவில் உள்ள மாலி என்கிற ஊருக்கு செல்கிறார். இந்த மாலி ஒரு ஏழ்மையான நகரம். இங்கிருந்து தான் இந்த ஐவரி கோஸ்டில் உள்ள கோகோ பெருந்தோட்டங்களுக்கு பெரும்பாலான குழந்தைகள் கடத்தப்படுகிறார்கள். எனவே இவர் அங்கே சென்று தன்னுடைய விசாரணையை தொடங்குகிறார். முதலில் குழந்தை தொழிலாளர் தடுப்பு அமைப்பை சார்ந்த ஒருவரை சந்தித்து அவரோடு உரையாடும் போது அவர் சொல்கிறார், ஒரு பேருந்தில் 10-15 குழந்தைகள் கடத்தப்படுகிறார்கள். இங்கு இந்த அரசாங்கத்தால் அது தடை செய்யப்பட்டிருந்தாலும் அதையும் மீறி குழந்தை கடத்தல் தொடர்ந்து நடைபெற்று கொண்டுதான் இருக்கிறது என்கிறார். மேலும் அங்கிருக்கக்கூடிய சில பேருந்து ஓட்டுநர்கள், பேருந்து உரிமையாளர்களிடம் விசாரிக்கும் போது அவர்களும் ஆமோதிக்கிறார்கள். அந்த நேரத்தில் 12 வயதுக்கு உட்பட்ட ஒரு குழந்தை கடத்தப்பட இருக்கிறது. அதை இவர்கள் தடுக்கிறார்கள். இதையெல்லாம் அவர் நேரடியாக படம் பிடித்து காட்டிக்கொண்டே இருக்கிறார். இதை மனதை உலுக்கும் விதமாகவே அமைகிறது. மேலும் அதோடு நிறுத்தாமல் அந்த குழந்தைகளை கடத்தக்கூடிய ஒரு கடத்தல்காரரிடமும் உரையாடுகிறார். அவரும் அதை ஒப்புக்கொள்கிறார். ஆனால் 2001 பார்க்கின் ஏங்கல் அல்லது கோகோ புரோட்டோகால் அல்லது பார்க்கின் எங்கள் புரோட்டோகாலின்படி குழந்தை தொழிலாளர்களை கோகோ பெருந்தோட்டங்களில் வேலைக்கு அமர்த்துவது தடை செய்யப்பட்டு அதற்கு மிகப்பெரிய சாக்லேட் நிறுவனங்கள் எல்லாம் ஒப்புதல் அளித்திருந்தாலும் கூட அது நடைமுறையில் இல்லை. நெஸ்லே, மார்ஸ், ஹெர்ஷே போன்ற நிறுவனங்கள் இதை ஒப்புக்கொண்டாலும் கூட இன்னும் அந்த சட்டம், அந்த புரோட்டோகால் நடைமுறையில் இல்லை என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக இருக்கிறது. ஜெகுனா என்ற ஒரு எல்கை நகரம் இருக்கிறது. இங்கிருந்து தான் இந்த ஐவரி கோஸ்டில் உள்ள கோகோ பெருந்தோட்டங்களுக்கு குழந்தைகள் கடத்தப்படுகிறார்கள். அது ஒரு சிறிய கிராமம், வெறும் 500 குடும்பங்களை கொண்ட ஒரு கிராமமாக இருக்கிறது. அங்கு சென்று விசாரிக்கும் போது அந்த ஊரினுடைய முதியவர் ஒருவர் சொல்கிறார், இங்கு 12லிருந்து 15 வரைக்குட்பட்ட குழந்தைகள் பெரும்பாலும் கடத்தப்படுகிறார்கள். அவர்கள் மிக குறைவான ஊதியத்திற்கு வேலைக்கு அமர்த்தப்பட்டு மிக கடினமான வேலை அவர்களிடம் இருந்து வாங்கப்படுகிறது என்கிறார்கள். மேலும் கோகோ பழங்களை வாங்கி ஏற்றுமதி செய்யக்கூடிய ஒருவரை சந்தித்து விசாரிக்கும் போது அவர் முற்றிலுமாக மறுத்து விடுகிறார். இங்கே குழந்தை கடத்தல் நடக்கவே இல்லை என்கிறார். மேலும் அதைத் தொடர்ந்து ஐவரி கோஸ்டில் உள்ள ஒரு செக்ரட்டரி, அந்த நாட்டினுடைய செக்ரட்டரியை சந்தித்து பேசும்போது அவரும் உறுதியாக மறுத்து விடுகிறார், இங்கே குழந்தை கடத்தல் நடக்கவே இல்லை என்று. எனவே நேரடியாக களத்தை ஆய்வு செய்வோம் என்று ஒரு கோகோ பெருந்தோட்டத்திற்கு செல்கிறார். அங்கே முழுவதும் குழந்தைகளாக இருக்கிறார்கள். அந்த குழந்தைகள் தூக்க முடியாமல் கோகோ பழங்களை சுமந்து வருவதை நாம் பார்க்க முடிகிறது. இதையெல்லாம் அவர் மற்றவர்களுக்கு தெரியாமல் மறைமுகமாக படம் பிடித்து கொண்டே வருகிறார். இந்த ஒரு அவல சூழ்நிலையை பார்க்கும்போது கல்வியறிவின்மை, படிப்பின்மை, ஏழ்மை எவ்வாறு ஒரு சமுதாயத்தை உருவாக்குகிறது என்பதை நாம் உணரலாம். அதோடு மட்டுமில்லாமல் அங்கு இருக்கக்கூடிய ஒருவரிடம் எனக்கு ஒரு கோகோ பெருந்தோட்டம் இருக்கிறது, அங்கே வேலை செய்ய குழந்தைகள் தேவை, நான் யாரை அணுகலாம் என்கும்போது என்னுடைய சகோதரன் ஒருவன் இருக்கிறார், அவரை நீங்கள் அணுகினால் அவர் கண்டிப்பாக உதவி செய்கிறார் என்கிறார். இந்த அவல நிலையை எல்லாம் கண்டு இதையெல்லாம் படம் பிடித்துவிட்டு ஐநாவில் உள்ள ILO இயக்குனரை சந்திக்கிறார். அவர் ILO என்பது International Programme on the Elimination of ChildLabor. அவரை சந்தித்து அவரிடம் பேசும்போது அவர் சொல்கிறார், குழந்தை தொழிலாளர்கள் இந்த கோகோ பெருந்தோட்டங்களில் பெரும்பாலான நேரங்களில் வேலை செய்கிறார்கள். அவர்களுக்கு ஊதியம் வழங்கப்படுவதில்லை. அவர்கள் வெறும் $230 வாங்குகிறார்கள் என்று. $230 என்பது இந்திய மதிப்பில் 21,000 22,000 மதிப்பு. இவர்களுக்கு ஊதியமே வழங்கப்படவில்லை என்பதுதான் நிதர்சனமான உண்மை என்கிறார். ஏனெனில் அங்கு வேலை பார்க்கும் விவசாயிகளுக்கே 30 சென்ட் அல்லது 60 சென்ட் தான் ஊதியமாக வழங்கப்படுகிறது. இந்திய மதிப்பில் 40லிருந்து 80 ரூபாய் தான். அப்போது குழந்தைகளுக்கு எப்படி வழங்குவார்கள்? எனவே நாம் சாப்பிடக்கூடிய இந்த தித்திப்பான சாக்லேட்டிற்கு பின்னால் இப்படி திகைப்படைய வைக்கும் ஒரு கண்ணீர் நிரம்பிய கதை இருக்கிறது. இனிமேல் சாக்லேட் சாப்பிடும்போது அந்த சாக்லேட் இனிக்கக்கூடாது, கசக்க வேண்டும். இந்த அவல நிலையை உணர்ந்துதான் நான் சாப்பிட வேண்டும்.
இந்த ஆவணப்படம் யூடியூபிலே இருக்கிறது. இதை நீங்கள் பாருங்கள். அப்பொழுதுதான் இந்த சாக்லேட்டிற்கு பின்னால் இருக்கக்கூடிய இந்த கண்ணீரின் கதை நமக்கு தெரியும். நம்முடைய கூகை சேனல் இரவில் நடக்கக்கூடிய அல்லது இந்த உலகத்தில் நடக்கக்கூடிய இந்த ஈவு இரக்கமற்ற நிகழ்வுகளை எல்லாம் உன்னிப்பாக கவனித்து நம்முடைய கூகையின் வழியாக குளறிக்கொண்டே இருக்கும்.